ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி வந்த உன்னுடைய துணையை ஒருவர் பாதி வழியிலேயே திருப்பி அனுப்பிவிட்டார் தங்கமே. யார் அந்த துரோகி என்று தானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன்னுடைய உயிரான துணை இப்பொழுதுதான் மனம் திருந்தி மனம் வருந்தியும் உன்னை பார்க்க வந்து கொண்டே இருந்தார். ஆனால் வரும் வழியிலேயே அவரை ஒருவர் திருப்பி அனுப்பி விட்டார் தங்கமே. உன் மீது கொண்ட அக்கறையும் உன் மீது கொண்ட பக்தியும் உன் மீது கொண்ட நம்பிக்கையும் நான் இருப்பதால் தான் எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று நீ என்னிடம் கூறினாய் அல்லவா? அதனால் தான் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்தவே ஒரு முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். உன் துணை இடம் சென்று உன் துணையின் மனதை புரிய வைத்து அவரை உன்னை தேடி வருமாறு நான் செய்தும் விட்டேன். இருந்தாலும் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உன் பக்கத்து வீட்டில் உள்ளவர் ஒருவர் உன் துணையை பாதி வழியிலேயே திருப்பி அனுப்பி விட்டார். நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ தகுதி இல்லை, சேர்ந்து வாழக்கூடாது என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார் தங்கமே. அதனால் உன்னுடைய உயிரான துணை மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனதை மாற்ற உன்னால் மட்டுமே முடியும். எல்லோரிடமும் எல்லா விஷயங்களையும் சொல்வதால் தான் தங்கமே இந்த பிரச்சனை இப்பொழுது வந்து இருக்கின்றது. அதனால் உன்னை தேடி வந்த உன்னுடைய துணையை பாதி வழியிலேயே திருப்பி அனுப்பி விட்டார். இனி யாரையும் நம்பாதே, யாரிடமும் உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் கூறாதே. உனக்கு ஏதாவது கஷ்டம் தோன்றினால் என்னிடம் கூறு. நிச்சயம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் ஆறுதல் தருகின்றேன். உன்னுடைய வெற்றிக்கான வழியையும் நானே உனக்கு கூறுகின்றேன் தங்கமே. நீயும் உன் துணையும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதே இந்த முருகன் அப்பாவின் மிக பெரிய ஆசை. அதனால்தான் உன் துணையுடன் உன்னை சேர்த்து வைக்கவே இத்தனை நாட்களாக நான் காத்து கொண்டு இருந்தேன். ஆனால் இப்பொழுது உனக்கு தெரிந்த அந்த நபரே அவரை பாதி வழியிலேயே திருப்பி அனுப்பிவிட்டார். அவருக்கான தண்டனையை நிச்சயம் நான் கொடுப்பேன் தங்கமே. இப்பொழுது உன் துணை அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். அவரிடம் சென்று மனம் விட்டு பேசு தங்கமே.
உன்னுடைய பாதி மன பாரம் குறையும், அவருடைய மன கஷ்டம் தீரும். நீங்கள் இருவருமே ஒன்றாகவே இணைந்து வாழ்வீர்கள் என்னுடைய ஆசிர்வாதத்தால். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.